நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, மாதம் அறுபதாயிரம் சம்பளத்துக்காகவும் டிப்ளமோ முடிச்சிருந்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் பதினெட்டு வயசு கம்ப்ளீட் இருந்தால் உங்களுக்கு அருமையான ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. Chennai City Urban Health Mission proposal post போஸ்ட்டுக்கான vacancy வந்து அறிவிச்சிருக்காங்க. Tamil Nadu government job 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 location வந்து சென்னை. எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலை வாய்ப்பான ஃபுல் டீட்டெயிலுமே வந்து கிளியராக பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் போஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஆஃபீஸருக்கு வந்து முப்பது காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், ஸ்டாஃப் நர்ஸுக்கு வந்து முப்பத்தி ரெண்டு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், multi purpose health worker male போஸ்ட்டுக்கு வந்து பன்னெண்டு போஸ்ட்டுக்கான வேகன்சியும், சப்போர்ட் ஸ்டாஃபுக்கு வந்து அறுபத்தாறு காலியிடமுக்கான வேலை வாய்ப்பும் அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக வந்து நூற்றி நாற்பது காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஆஃபீஸருக்கு வந்து எம்பிபிஎஸும், ஸ்டாஃப் நர்ஸுக்கு வந்து டிப்ளமோ இன் ஜிஎன்எம் இல்லைனா பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருக்கவங்களும், மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருக்கு பார்த்தீங்கன்னா டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. சப்போர்ட் ஸ்டாஃப் போஸ்ட்டுக்கு வந்து எயித்து பாஸ் பண்ணியிருந்தா போதும்னு சொல்லியிருக்காங்க அப்ளை பண்ணுறதுக்கு. ஏஜ் லிமிட் வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஆஃபீஸர் போஸ்ட்டுக்கு வந்து பிலோ ஃபார்ட்டி இயர்ஸ், நாற்பது வயசு வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்க முன்னாடி அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டாஃப் நர்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐம்பது இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பதினெட்டு வயசு மினிமம் இருக்குன்னா ஐம்பது வயசுக்குள்ளே இருக்க அப்ளை பண்ணுற மாதிரியும், மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருக்கு வந்து பதினெட்டுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், சப்போர்ட் ஸ்டாஃப் வந்து பதினெட்டுலேருந்து ஐம்பது வயசு உள்ள இருங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு சேலரி டீட்டெயில் மாத சம்பளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஆஃபீஸருக்கு வந்து அறுபதனாயிரம் ரூபாயும், ஸ்டாஃப் நர்ஸ் போஸ்ட்டுக்கு வந்து பதினெட்டாயிரம் ரூபாயும், மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருக்கு வந்து பதினாலாயிரம் ரூபாயும், சப்போர்ட் ஸ்டாஃப் வந்து எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாயும் பர் மந்த் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட் லிஸ்ட்டுங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து யாருக்கும் கிடையாதுங்க. நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பான இம்பார்ட்டன்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட்டில் தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ணி உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம்.